நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வீட்டில் நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனை, வீண் வம்புகளும் சண்டைகளும் குடும்பத்தினருக்குள்ளேயே வருகின்றது. இதை சரி செய்வது எப்படி என நமது காணொளிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரி ஒருவர் கேட்டிருந்தார். அவருக்காகவும் இதுபோன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்காகவும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளை மிக எளிதாக சரி செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், அது சாதாரண பிரச்சனையாக இருந்து பிறர் செய்த மாந்திரிகத்தால் ஏற்படாத பிரச்சனையாக இருந்தால், நமது காணொளியில் வரக்கூடிய இந்த எளிய முறையை செய்யும் பொழுதே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். பெரிய பொருள் செலவோ பண விரயமோ இல்லாமல் இதை நீங்கள் செய்து முடிக்க முடியும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் பிரச்சனை இருக்கக்கூடிய அந்த வீட்டில் நாம் சொல்லுகின்ற பொருட்களை கொண்டு தூபம் மட்டும் போட்டால் போதும். இந்த தூபமானது தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமைகள் உங்கள் வீட்டில் போடப்படும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய வீண் வம்பு சண்டைகள், பிரச்சனைகள் இவை அனைத்தும் வெகு சீக்கிரமாக மாறிவிடும், வெகு சீக்கிரமாக தீர்ந்துவிடும். இந்த தூபம் போடுவதற்கு பனை மரத்தின் பூ, இது பொதுவாக கிராமப்புறங்களில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பனை மரத்தின் பூவை எடுத்து வந்து நன்றாக பொடியாக்கி அதனுடன் தேங்காய் ஓடுகளையும் உடைத்து ஒன்றாக போட்டு கற்பூரம் வைத்து தீ மூட்டி அதில் நெருப்பு உண்டாக்க வேண்டும். அவ்வாறு உண்டாக்கிய நெருப்பில் பேய் மிரட்டி மூலிகை, துளசி பொடி, வில்வ பொடி, வெண்கடுகு, மருதாணி விதைகள், வலம்புரிக்காய், இடம்புரிக்காய், குங்கிலியம், சுத்தமான சாம்பிராணி இவற்றை கலந்து வீடு முழுக்க புகை பரவும்படி நீங்கள் தூபம் போட்டால் போதும். தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமைகள் மட்டும் இதை செய்தால் போதும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த 5 வாரம் நீங்கள் தொடர்ந்து தூபம் போடும் பொழுது அந்த பிரச்சனைகள் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் வராமலும் வேறு எந்த தொந்தரவும் இல்லாமலும் இருப்பதை காண முடியும். அதிக நாட்கள் இந்த தூபம் போட வேண்டியதில்லை. வெறும் 5 வெள்ளிக்கிழமைகள் மட்டும் செய்தால் போதும். நாம் இந்த காணொலியில் தூபம் போடுவதற்காக பயன்படுத்த சொன்ன பொருட்கள் அனைத்தும் மிக எளிதாக கிடைக்கக்கூடியவை. பொதுவாக நாட்டு மருந்து கடைகளிலேயே இவை கிடைக்கும். இந்த பொருட்களை வாங்கி முறையாக தூபம் போட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். நாம் மேற்சொன்ன பொருட்களை வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கக்கூடிய நபர்களும் அல்லது நம்மிடம் கிடைக்கக்கூடிய தூபப்பொடியை வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களும் உங்களுக்கு இவை தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து தேவையான அளவில் தூபப்பொடி மற்றும் பனை மரத்தின் பூ இவற்றை வாங்கி தேங்காய் ஓட்டுடன் கலந்து தூபம் போட்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.